ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் பொதுவாக எனக்கு எப்படி ஹெர்பல் ஹேர் ஆயில் தயாரிப்பேன்னு சொல்லி உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து அவுரி இலையோட பொடி. என்கிட்ட இலை இல்லாதனால பொடி வச்சுருக்கேன். மருதாணி, கருவேப்பிலை, கொஞ்சம் போல் வேப்பிலை. வேப்பிலை நிறைய போடக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ், முடி கொட்டும். கத்தாழை ஒரு இலை மடல், அதுக்கப்புறம் வந்து செம்பருத்தி இலை, நெல்லிக்காய் எல்லாத்தையும் போட்டு அரைச்சி இப்படி வச்சுருக்கேன். பொதுவாக நான் பொன்னாங்கண்ணி, வெள்ளைக்கரிசலாங்கண்ணியும் போடுவேன், அது ரெண்டும் கிடைக்கல. அப்புறம் இது வந்து மருதாணி பூ. இது எல்லாத்தையும் போட்டு வடை மாதிரி தட்டி வச்சேன். இது ஒரு நாள் காஞ்ச உடனே இப்படி ஆயிருக்கு. இது 2 நாள் காஞ்சது, நல்லாவே காஞ்சிருச்சு. இவ்வளோ நல்லா காய வேண்டாம்னா நீங்கள் ஒரு நாளில் கூட போட்டு எடுத்துக்கலாம். ஆனால் கொஞ்சம் அதிக நேரம் எண்ணெயை காய விடணும், இல்லைன்னா ஒரு மாதிரி ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும் எண்ணெய். நான் இப்போ 1/2 லிட்ரு தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். 1/2 லிட்டருக்கு எனக்கு இவ்வளோ வேண்டாம், அதனால் அந்த காய வச்சதில் பாதி தான் போடுறேன். இங்கே வந்து நான் சிம்மில் தான் வைக்க போகிறேன். பொதுவாக ரொம்ப லோ ஃப்ளேமில் தான் வச்சு அதை காய்ச்சணும். ஊருங்களில் வந்து விறகு அடுப்பில், அதுவும் ஒரு ஜாதி விறகுல காய்ப்பாங்க எங்கள் அம்மாலாம். இது வந்து இப்போ லோ ஃப்ளேமில் வச்சுருக்கேன், இப்படியே இருக்கட்டும். இது சீக்கிரமே ரெடி ஆகிடும் இது. இது வந்து ஒரு நுரை வந்த உடனே நம்ம ஆஃப் பண்ணணும் கம்ப்ளீட்டாக. ஒரு இது இப்படியே லோ ஃப்ளேமில் இருக்கும்போது அந்த நல்ல எசன்ஸ் உள்ளே இறங்கும். இப்போ பார்த்தீங்களா, ஒரு நுரை வந்துருச்சு. இதுக்கு மேலே கொதிக்க விட்டால் ஒரு மாதிரி கருகுன ஸ்மெல் வந்துடும் எண்ணெய். இதுதான் அந்த மருதாணி கருவேப்பிலோடைய வாசனை நல்லா அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால் இது போதும், அதனால் நான் நிறுத்திட்டேன். இதை வந்து இப்போது எடுத்து ஆற வைக்கணும். நல்லா கம்ப்ளீட்டாக ஆறின பிறகு நம்ம வேறு கண்டெய்னரில் மாற்றிக்கலாம். எடுத்துக்கிட்டு நான் வந்து ஒரு 3 ஹவர்ஸ் ஆற வச்சுருக்கேன். உங்களுக்கு வேணால் ஓவர் நைட் கூட நீங்கள் வந்து வச்சுக்கலாம். நான் இப்போ இதை ஃபில்ட்ரு பண்ணி ஒரு பாட்டில் எடுத்துக்க போகிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஈஸியான வேலை தான் எண்ணெய் காய்க்கிறது. எங்கள் அம்மா பொதுவாக எண்ணெய்க்கு ஈக்குவலாக அந்த பச்சிலைகளோட தண்ணியே கலக்காமல் அரைச்சி சாறு புழிஞ்சு அது வந்து எவ்வளோ எண்ணெய் ஊற்றணுமோ அந்த அளவு வர்ற வரையும் காய்ச்சி இருப்பாங்க. அதுவும் விறகடுப்புலேயே அரை நாள் ஆகும் அந்த ப்ராசஸ். அது மாதிரிலாம் நான் செய்கிறதில்ல. நான் இந்த மாதிரி எல்லாத்தையும் அரைச்சி தட்டி தான் அப்படி செய்கிறேன்.